எல்லாருக்குமே வந்து விமர்சனம் அப்படின்றது நம்ம பண்ணுற வேலைகள் நம்மளுடைய கரு கருத்து கண்ணோட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும். பட் அது அடுத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒருத்தவங்க நல்லது சொல்லலாம், இல்லை ஒருத்தவங்க தவறு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விமர்சனங்களில் இருக்கக்கூடிய உண்மைகள் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து ஸ்டீவன் ஸ்காட் அப்படின்ற ஒரு அறிஞர் வந்து ஒரு பக்கெட் தண்ணீரோடு சேர்ந்து அதை வந்து கம்பேர் பண்ணி நம்ம லைஃபுக்கு வந்து எப்படி வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஸோ அதை பார்க்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் மீது ஆற்றிலிருந்து பக்கெட் தண்ணீரை எடுத்து வீசுகிறார். அதில் என்ன வேணுமானாலும் இருக்கலாம். நிறைய தண்ணீர். இந்த தண்ணீரை போலத்தான் உங்கள் மீதான விமர்சனத்திலும் நிறைய மிகைப்படுத்தல் இருக்கும். மிகைப்படுத்துதலை புறக்கணியுங்கள். அதாவது நம்ம வந்து ஒரு சில டைமில் வந்து சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு நம்ம மேலே ஏதாவது மேபி வெஞ்சன்ஸ், ஏதாவது பொறாமை, இல்லை நம்ம மேலே ஆல்ரெடி வந்து இவ மட்டும் எப்படி இவ்வளோ லெவலில் இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய தாட் இருக்கலாம் இல்லையா? ஸோ.